வரிசை சரியில்லாம இருக்கும்போது இன்விசலைன் போடுவோம். எல்லாமே உங்களுக்கு பல்லுக்கு வந்து வைக்கணும், பல்லு விழுந்துருச்சு வைக்கணும் அப்படின்னா இம்ப்ளான்ட் மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் என்னன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து கன்சல்ட் பண்ணி வாயோட அமைப்பு எப்படி இருக்குது எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுவாங்க உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கும் அந்த மாதிரி. ஆமாங்க.
இங்கே வச்சுட்டு வா, இங்கே வச்சுட்டு வா, இங்கே வச்சுட்டு வா.
மருத்துவ முகாம் பற்றிய ஆலோசனைகள் நடந்துகிட்ருக்குது. எல்லாமே கேம்புக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்குறாங்க. ஸோ அந்த வீடியோ தான் எடுத்து போடுறேன். கொஞ்சம் குயிக்காக வந்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அதாங்க 50,000 ரூபாய்க்கு மேலே மருத்துவ முகாம் நடைபெற்றுட்டு இருக்குது. இப்போ தான் எல்லாமே வந்திருக்கிறாங்க. எல்லா டாக்டர்ஸ் வந்துட்டாங்க. பேஷண்ட்டும் வந்துட்டுருக்குறாங்க. எல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறாங்க. நிகழ்ச்சி கிட்டத்தட்ட ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நடந்துக்கிட்டு இருக்குது. வர வாய்ப்பு உள்ளவங்க வாங்க, வந்து கலந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.